சமீபத்தில் இந்தியா pakistan உக்கு இடையே ஏற்பட்ட மோதலில் சர்வதேச நாடுகள் சில இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றன. ஆனால் Turkey pakistan உக்கு சப்போர்ட் செய்திருந்தது. Turkey யின் முடிவுக்கு என்ன காரணம் என்ற தகவல்கள் வெளியாகி வருகிறது. இந்த நிலையில்தான் ஆசிய நாடுகளை ஓரணியில் சீனா திரட்டுகிறதா என்ற ஒரு கேள்வியும் கூட எழுந்திருக்கிறது. இந்த கேள்விக்கான பதிலை Turkey யின் எல்ட்ரிம் பியாசித் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த இந்திய கல்வி மற்றும் சர்வதேச விவகார ஆய்வாளரான ஓமைர் அனஸ் கொடுத்திருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இந்த முடிவு ஏதோ ஒரு நாளில் எடுக்கப்பட்டதல்ல என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது Turkey நேட்டோவில் உறுப்பினராக உள்ள நாடு. ஆனால் ரஷ்யாவிடமிருந்து எஸ் போர் ஹண்ட்ரட் எனும் வான் பாதுகாப்பு அம்சத்தை வாங்கியிருந்தது. அடேங்கப்பா, தென்னை மரத்தில் ஒரு குத்து, ஏணி சின்னத்துல ஒரு குத்து என்கின்ற கணக்காக Turkey இருக்கிறதே என்று சொல்லி ஜர்க்கான அமெரிக்கா தனது எஃப் தேர்ட்டி ஃபைவ் எனும் போர் விமான தயாரிப்பு திட்டத்திலிருந்து Turkey யை தூக்கியது. Turkey இதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. மீண்டும் இந்த திட்டத்தில் சேர்வது எனில் காலில் விழாத குறையாக ட்ரம்பிடம் கெஞ்ச வேண்டும். இந்த பொழப்புக்கு கௌரவமா இருந்துவிடலாம் என்ற ஒரு முடிவை எடுத்திருந்தது. இந்த முடிவு Turkey யை மேற்கத்திய நாடுகளின் உறவுகளிலிருந்து மேலும் அந்நியப்படுத்தியது. எனவே ஆசியாவில் யாரை ஆதரிப்பது என்பதில் தெளிவு வேண்டும் என்று சிந்தித்த Turkey சீனா ரஷ்யா ஆதரவை உயர்த்தி பிடிப்பதை தொடங்கியுள்ளது. Turkey க்கு இருக்கும் ஆப்ஷன் இது மட்டும்தான். எனவே நாங்கள் தனியாக இல்லை என்பதை காட்டிக்கொள்ள pakistan உக்கு ஆதரவளித்திருக்கலாம் என ஓமைர் கூறுகிறார். இரண்டாயிரத்து பத்தொன்பது இருபத்தி இரண்டு காலத்திலேயே pakistan ஆதரவு என்கின்ற ஒரு முடிவுக்கு Turkey வந்திருக்கலாம். இதை இந்தியா மோப்பம் பிடித்துவிட்டது. உடனே சுதாரித்துக் கொண்ட Turkey India வுக்கு சப்போர்ட் செய்யலாம் என நினைத்து ஜம்மு kashmir விவகாரத்தில் நடுநிலை என்கின்ற ஒரு கருத்தை தூக்கி கொண்டு வந்தது. ஆனால் இந்தியா அதை ஏற்கவில்லை. இதனால் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவில் பெரிய அளவில் முன்னேற்றம் எதுவும் ஏற்படவில்லை. அதே நேரத்தில் தான் நகோர்னோ காராபாக் போர் நடந்தது. அதில் அசர்பைஜானுக்கு Turkey சப்போர்ட் செய்ய அர்மேனியா தோல்வியடைந்தது. தோல்வியடைந்த அர்மேனியா இந்தியாவின் உதவியை நாடியது. இதை நூல் போல பிடித்து கொண்ட ஈரான், கிரீஸ், சைப்ரஸ், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் இஸ்ரேல் என Turkey க்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்ட நாடுகளுடன் வலுவான ஒரு உறவை அமைத்துக் கொண்டது இந்தியா. சர்வதேச உறவில் இது ஒரு முக்கியமான புள்ளி. இங்கிருந்துதான் இந்தியாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை Turkey வலுவாக முன்னெடுத்தது. மேலும் இந்தியாவும் தனது வெளியுறவு கொள்கையிலிருந்து பிறகு மாறத் தொடங்கியது. அதற்கு முன்னர் வரை குஜ்ரால் கோட்பாட்டை தான் நாம் பின்பற்றி வந்தோம். அதாவது நாம் எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் அண்டை நாடுகளுடன் உறவில் இருப்போம். ஆனால் பிரதமராக மோடி வந்த பிறகு இந்தியாவுக்கு தான் முதலிடம், இந்தியாவின் நலனுக்குத்தான் முதலிடம் என்கின்ற ஒரு கோட்பாட்டை முன்வைக்க தொடங்கியுள்ளோம். இந்த பின்னணியில் தான் pakistan உக்கு Turkey ஆதரவளிக்கிறது. pakistan ஆதரவு என்பது சீனா ஆதரவாகும். சீனாவின் பெல்ட் அண்ட் ரோடு எனும் வணிக பாதைக்கு Turkey மிகவும் முக்கியம். இதை இப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டும் என கூறுகிறார் ஓமைர் அனஸ்.
அடுத்ததாக india pakistan இடையே பதற்றம் நிலவிய காலகட்டத்தில் Turkey கடற்படையின் டிசிஜி பயகுடா கராச்சி துறைமுகத்தில் வந்து சேர்ந்தது ஒரு முக்கியமான புவிசார் அரசியல் நிகழ்வாகவே அமைந்தது. இந்த சம்பவம் NATO விதிமுறைகள் மற்றும் அதன் தாக்கங்கள் குறித்து முக்கியமான கேள்வியை எழுப்பியுள்ளது. Turkey கடற்படையின் அடா கிளாஸ் ஏஎஸ்டபிள்யூ கோர்வெட் வகையை சேர்ந்தது டிசிஜி பயகுடா கப்பல் மே ஏழாம் தேதி வரை கராச்சி துறைமுகத்தில் தங்கியிருந்தது. இந்த கப்பல் ஓமன் மற்றும் மலேசியா துறைமுகங்களை கடந்த பிறகு கராச்சிக்கு வந்தது. Turkey அதிகாரிகள் இதை ஒரு நல்நோக்கு பயணம் என குறிப்பிட்டிருக்கிறார்கள். pakistan கடற்படை அதிகாரிகள் இந்த வருகையை இரண்டு நாடுகளுக்கிடையேயான கடற்படை ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் ஒரு முயற்சி என கூறியிருக்கிறார்கள். அந்த நாடுகள் சமீபத்தில் அததுர்க் என்ற ஒரு இராணுவ பயிற்சியில் ஈடுபட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டே pakistan Turkey யுடன் ஒரு ஒப்பந்தம் மேற்கொண்டது. அதன்படி நான்கு கோர்வெட் கப்பல்களை pakistan கடற்படைக்கு தயாரிக்க உள்ளனர். NATO என்பது வட அட்லாண்டிக் ஒத்துழைப்பு அமைப்பு. இதில் உறுப்பினர் நாடுகள் ஒவ்வொருவரும் பாதுகாப்பு உறுதிமொழியை கொடுக்கிறார்கள். ஒரு NATO நாடு மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் மற்ற நாடுகள் அதற்கு எதிராக ஒன்றிணைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். நேட்டோவின் மிக முக்கியமான விதிமுறை இந்த ஆர்டிகல் ஃபைவ். ஒருவர் மீதான தாக்குதல் அனைவர் மீதான தாக்குதல் என்ற ஒரு கொள்கையை அடிப்படையாக கொண்டது. இந்த விதிமுறையின்படி ஒரு NATO உறுப்பினர் நாட்டின் மீது ஆயுத தாக்குதல் நடந்தால் அது அனைத்து NATO நாடுகள் மீதான தாக்குதலாகத்தான் பார்க்கப்படும். NATO நாடுகள் என்றால் ஏதோ ஒன்று இரண்டு கிடையாது. மேலும் சாமானிய நாடுகளும் இல்லை. America, Belgium, Canada, Denmark, France, Iceland, Italy, Luxembourg, Netherlands, Norway, Portugal, England, Greece, Turkey, Germany, Spain, check குடியரசு, ஹங்கேரி, போலந்து உள்ளிட்ட பல நாடுகளும் இதில் உள்ளன. Turkey ஒரு NATO நாடு. india pakistan இடையேயான மோதலின் போது Turkey கப்பல் படை கப்பல் கராச்சி துறைமுகத்திற்கு வருகை தந்தது. எதிர்பாராத சூழலில் இந்தியா Turkey கப்பல் மீது தாக்குதல் நடத்தினால் அது நேரடியாக NATO நாட்டை தாக்கியதாகத்தான் கருதப்படும். அதனால் சாத்தியமான விளைவுகள் என எடுத்துக்கொண்டால் NATO நாடுகள் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வாய்ப்புள்ளது. இது உலகளாவிய மோதலுக்கு வழிவகுக்கும் அபாயம் இருக்கிறது. பிராந்திய பதற்றம் சர்வதேச அளவில் விரிவடையும் சாத்தியமும் இருக்கிறது. Turkey தூதுவர் pakistan பிரதமர் ஷபாஸ் ஷெரீஃபை சந்தித்து pakistan உடன் ஓரணியில் இருப்பதாக தங்களது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தினார். இது Turkey யின் வெளிப்படையான நிலைப்பாட்டை காட்டுகிறது. முன்பு நம்மிடம் நட்பாக இருந்த Turkey முழு இஸ்லாமிய கொள்கைகளை தழுவும் நாடாக மாறத் தொடங்கியதும் pakistan பக்கம் சரிந்துவிட்டது. அதை அம்பலப்படுத்தியதுதான் சமீபத்திய india pakistan மோதல் என்பது. இந்தியா தனது பதிலடியை தொடங்கிய நேரத்தில் Turkey விமானப்படை சி ஒன் தேர்ட்டி கராச்சியில் தரைநிறுத்தம் செய்யப்பட்டது. இது ஆயுதங்களை சப்ளை செய்வதற்காக என்று கூறப்பட்டாலும் கூட Turkey அரசு அதனை மறுத்தது. Turkey அரசு எரிபொருள் நிரப்புவதற்காக மட்டுமே என கூறி சமாளித்தது. நேட்டோவின் ஆர்டிகல் ஃபைவ் இதுவரை ஒரே ஒரு முறை மட்டுமே செயல்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினொன்று தாக்குதலுக்கு பிறகு அமெரிக்கா மீதான தாக்குதலை NATO நாடுகள் தங்கள் மீதான தாக்குதலாக முடிவு செய்து அட்டாக்கை ஆரம்பித்தன. கடல் பகுதியில் உள்ள NATO நாட்டின் கப்பல் மீதான தாக்குதலும் இந்த விதிமுறையின் கீழ் வரும். எனவே இந்தியாவை NATO நாடுகள் எதிர்க்கவும் வாய்ப்பிருந்தது. எதிர்க்காமல் நாம் ராஜதந்திர நடவடிக்கையை எடுக்கவும் வாய்ப்பிருந்தது.
ஆனால் Turkey யின் நோக்கம் மிகவும் மோசமாக இருந்தது குறிப்பிடத்தக்கது.
Subscribe to Oneindia and never miss an update.